வணக்கம் நண்பர்களே, முக்கியமான தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். சென்ட்ரல் மினிஸ்டர் dharmendra pradhan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இது மாதிரி தமிழக அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய அந்த தொகை இருக்கு பார்த்தீங்களா, 2152 கோடி ரூபாய் பள்ளிக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகை வந்து இன்னும் வந்து கொடுக்கலையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது dharmendra pradhan என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை நிதி வந்து ரிலீஸ் செய்யப்படாது அப்படின்னு சொல்லிட்டு dharmendra pradhan வந்து சொல்லியிருக்காருங்க. இதுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், இப்ப புதுசா பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் விஜய் இருக்கார்ல, இவங்கெல்லாம் பயங்கரமா குதிக்கிறாங்க, கொந்தளிக்கிறாங்க. எப்படி வந்து நீங்க வந்து நிதியை வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லலாம், அதுவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை நிதியை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறத பார்க்க முடியுது. dharmendra pradhan சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாரு, என்ன தெரியுமா? புதிய கல்விக் கொள்கைனா 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குமே. தமிழ்நாட்டில் 2 லாங்குவேஜ் ஃபார்முலா தான் இம்ப்ளிமெண்ட்ல இருக்கு. 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை அவங்க ஏற்க மாட்டாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான்ட்ட கேள்வி கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள். dharmendra pradhan சொல்றாரு, ஏன் ஏற்க மாட்டாங்க 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை, ஏன் தமிழகம் இப்ப வரைக்கும் ஏற்க மாட்டாங்க? பல மாநிலங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஏன் தமிழ்நாடு மட்டும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க? தமிழ்நாட்டில் 3 மொழி ஃபார்முலா எந்த ஸ்கூல்ல இல்லாமையா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை ஃபாலோ பண்றாங்க. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட்ல இருக்கு. அப்போ அதை நிப்பாட்டிட வேண்டியது தானே, அதுல மட்டும் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா. ஆனா சாமானிய பொதுமக்கள், சாமானிய மக்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் 3 மொழிகள் வந்து சொல்லித்தர மாட்டோம், 2 தான் சொல்லித் தருவோம் அப்படின்னு சொல்றது நியாயமா அப்படின்னு dharmendra pradhan கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இருமொழி கொள்கை அப்படிங்கிறது காலாவதியானது. 1960 60s வந்து காலாவதியான கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிருந்து ஆரம்பிச்சு திமுகவுடைய அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் மட்டும் 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை படிக்கலாம். அவங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகளில் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா சிஸ்டம் வந்து இம்ப்ளிமெண்ட்ல இருக்கலாம். ஆனா எங்களை மாதிரி சாமானிய மக்களுடைய குழந்தைகள் வந்து 2 லாங்குவேஜ் தான் படிக்கணுமா? அப்ப காசு இருக்கிறவங்க 3 லாங்குவேஜ் படிக்கலாம், காசு இல்லாதவங்க 2 லாங்குவேஜ் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு மோசமான ஒரு பிஹேவியர் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காருங்க. இது ஒரு பக்கம் பார்க்குறோம். பிஎம்ஸ்டி பள்ளிகள் அப்படின்னா என்ன? இந்தியா முழுவதும் 10,000 பள்ளிகளை வந்து செலக்ட் பண்ணி அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணி குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்குற திட்டம் தான் பிஎம்ஸ்டி பள்ளிகள் அப்படிங்கிற திட்டம். பாஜக சொல்றாங்க, திமுகவுடைய அரசியலுக்காக அவங்க இந்த பிஎம்ஸ்டி பள்ளிகள் திட்டத்தில் சேர விடாம தடுக்கிறாங்க தமிழ்நாடை, அவங்களுடைய பாலிடிக்ஸ்க்காக இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அப்பாவு சொல்றாரு, பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சுன்னா தமிழ் மொழியை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, ஹிந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதத்தை மட்டும் கற்பிப்பார்கள் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு வந்து தெரிவிச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய பொய் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க.
ஆக்சுவலாக மத்திய அரசாங்கத்துடைய புதிய கல்விக் கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புதிய கல்விக் கொள்கையுடைய பிரதான நோக்கமே என்ன தெரியுமா? ரீஜனல் லாங்குவேஜில், அதாவது மாநில மொழிகளில் பள்ளி கல்வி அப்படிங்கிறதான் புதிய கல்விக் கொள்கையுடைய மிக முக்கியமான நோக்கம். இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போதான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 தான் என்ன சொல்லுதுன்னா, தாய்மொழியில் பள்ளி கல்வி அவசியம், அத்தியாவசியம், கம்பல்சரி அப்படிங்கிறத சொல்லுது. ஒன்று. ரெண்டாவது, மூன்றாவது மொழி அப்படின்னோடனே ஹிந்தி தான், ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறதும் தப்பு. தேர்டு லாங்குவேஜ் மாணவர்களுக்கு பிடித்த மொழியை கற்றுக்கலாம், எந்த மொழி பிடிக்குதோ அந்த மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு சாய்ஸ் கொடுக்குறாங்க. கம்பல்சரியாக இந்த லாங்குவேஜ் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லலை. நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் பிடித்த மொழி ஏதோ அதை கற்றுக்கோங்க, ஆனால் தேர்டு லாங்குவேஜை கற்றுக்கோங்க அப்படிங்கிறது தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. ஓகே, இப்போ இந்த டாபிக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. dharmendra pradhan அவர்கள் தமிழகத்தில் செயல்படக்கூடிய சிபிஎஸ்இ கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் 3 மொழிகள் இருக்கும்போது ஏன் அரசு பள்ளிகளில் 3 மொழியை கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு dharmendra pradhan அவர்களும் அண்ணாமலையும் முதல்வர்லேருந்து ஆரம்பித்து அமைச்சர்களுடைய குழந்தைகள் பேர குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கலாம், நடத்தக்கூடிய பள்ளிகளில் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்குது. ஆனால் சாமானிய மக்கள் படிக்கக்கூடிய மக்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் 2 லாங்குவேஜ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு மோசமான ஒரு டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு அண்ணாமலை. இது வந்து பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.